வந்து அந்த அவனுக்கு வந்த கஷ்டங்களை அவனை பாதுகாத்து அவன் பட்டிருந்த கடனை கொடுத்து அவனை மீட்டெடுத்துக் கொண்டார். அப்பொழுது அந்த அவரும் கிறிஸ்தவனாத்தான் இருந்தாரு, முகமதும் கிறிஸ்தவனாத்தான் இருந்தாரு. பின்னாலதான் கொஞ்சம் சிரமங்கள் வந்துச்சு போலுக்கு எனக்கு தெரியாது. நம்ம சம்பாதிச்சு பார்த்தா தெரியும். அவங்க பேசும்போது எனக்கு அது வழங்கும்னு நினைக்கிறேன். அப்ப பின்னால சொல்றேன் அதை பத்தி. அதனால வேதம் கெட்டு போச்சு அப்படி போச்சு சொல்ல வேண்டாம். வேதத்தை சில வார்த்தை சில அதிகாரங்கள் இருக்கலாம். சாமுவேல 4 சாமுவேல் எழுதி வச்சிருக்கிறான், 4 அணுக்க கூட ரெண்டு எழுதி வச்சிருக்கிறான். என்னப்போ அவனுக்கு தேவை திரும்ப திரும்ப சொல்லணுமா? என்ன இப்ப இந்த ஐயா கண்டிக்கிறது என்ன தெரியுமா? ஏன் உன் சரித்திரத்தையும் சொல்லிட்டு இருக்கான்னு கேட்கிறாரு அடிக்கடி. உன் ஊரேன்னு சொல்றையா வேதத்தை சொல்லி வந்த சப்ஜெக்டுக்கு வா, சுத்தி சுத்தி ஏன் அங்க உங்க ஊருக்கு போறாங்கிறாரு. நான் அப்படி ஏன் சொல்றேன்னா நீங்களாம் தூங்கிடக்கூடாதுல்ல. அங்க ஒரு ஐயா தூங்கினாங்க, இப்ப அவரு தட்டினாரு. கேளுங்க, ஐயா பேசுற போது அவரு தட்டினாரு. இப்ப யாராவது தூங்குறீங்களா ஐயா? கொஞ்சம் சூழாயி இருக்குன்னு பாத்துருங்க கருத்து பண்ணி. சரி, வாலிபர்கள் கொஞ்சம் உஷாரா இருங்க, விழிப்பா இருங்க. உங்க இமாமுங்க இந்த மாதிரி நடுவுல இடவட்டுல வர்றாங்கல்ல, விழிப்பா இருங்க. உங்க இமாமுங்க இந்த மாதிரி நடுவுல இடவட்டுல வர்றாங்கல்ல, இந்த பாதிரியமார்கள் மாதிரி இடவட்டுல வந்து வர்றாங்கல்ல, கவனமா இருங்க. உங்களுக்கு உண்மையை சொல்லி தரல. அது Jainul Abdeen உங்களுக்கு உண்மையை தான் சொல்றாரு. ஆனா எங்க அம்முக்கு வாதிக்கிறாரு. அதான் என் மேல பேராங்கன்னு நினைக்கிறாரு. நடக்காது. என்ன சேர்த்துக்கிட்டீங்கன்னா பிழைத்தீங்க. ஆமா, என்ன உங்க கூட ஒட்டிக்கிட்டு இருந்தாதான் அப்படி சொன்னா நானும் கூட வருவேன். இவங்க முடிச்சா ஏமாத்தி இங்க திருநெல்வேலி கூட்டு போவேன். அங்கிருந்து இருந்து காட்டியே வருவேன். திருநெல்வேலி கன்னியாகுமரி காட்டி தஞ்சாவூரை பிடிச்சிருவேன். ஏன்னா தஞ்சாவூர் என் நாடு தான், சோழராஜ்யம். என் மச்சான் அண்ணன் தம்பி மாதிரி கேரளால இருக்கான். சேரன் எனக்கு மச்சினேன், சேரன் என் மச்சினேன். Islam எங்க வந்தது முதல்ல? நான் கிறிஸ்தவனா இருந்துட்டு போது உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா Islam இந்தியாவுக்கு எப்போ வந்தது? யாராவது சொல்லுங்க பாக்கலாம். Islam என்றைக்கு உண்டானது, எப்ப இந்தியாவுக்கு வந்தது? யாருக்காவது சொல்ல முடியுமா? Jainul சொல்ல முடியுமா? சொல்லுங்க பாக்கலாம். சொல்லியிருக்கான் இருக்கா? கிபி 622 உண்டாயிற்று. அது வெளிப்படையான 628 29 வந்துட்டு சேரமா ஜும்மா இன்னைக்கு இருக்கு. கண்ணனூர் வாங்க வாங்க கூட்டிட்டு காட்டுறேன். அங்க ஒரு விளக்கு இருக்கு, ஒரு பட்டயம் இருக்கு, வேற ஒண்ணும் உள்ள இல்ல. விளக்கு இருக்க காரணம் லைட்டு பத்தி அங்கே கரண்ட் கிடையாது. அதுக்காக ஒரு விளக்கு வச்சிருக்கிறாங்க, வெண்கல விளக்கு. பெரிய விளக்கு, என்ன விட ஒரு அரை அடி உயரமா இருக்கு, 6-7 அடி இருக்கும். ஒரு பட்டயம் இருக்கு. அது எந்த சினிமா வந்த பட்டமே என் மச்சினை கொண்டு இருக்கலாம். சேரமா சேரங்கிற யாரு? எனக்கு பொண்ணு கொடுத்தவன் சேரமா தேவி ஒரு ஊர் இருக்கா? இங்க யாரா இருக்கீங்களா? சேரம்மா தேவி பொண்ணு இழுத்துட்டு வந்தேன். அதான் எங்க அப்பன் ரொம்ப ஆசை பிடிக்கும் பண்ணேன்.
எங்க பாண்டியர் ஆசை பிடிக்கிறேன். சேரமா நாட்டுல போயிட்டு சேரனுடைய அக்காவே தங்கச்சியை கூப்பிட்டு வந்துட்டான். சேரமாதேவி ஒரு நாட்டை எடுத்துக்கிட்டான், அந்த நாட்டை புடிங்கிட்டான். இந்த இருக்கு சேரமாதேவி ராமபுரம் ஆத்தாங்கல்ல இருக்கு. Islam எப்ப வந்தது? 629. இந்த இந்துன்னு சொல்ற சமயம் எப்ப வந்தது? 600 கிபி 600க்கு பின்னால வந்தது. அப்பதான் இவங்க இந்த காலம் சர்ச்சை நல்லா புரிஞ்சுங்க, தெளிவான காட்டிட்டாங்க. கிபி 600 இந்த இந்துங்கிற காரியம் வந்துச்சு. எப்போ? எங்க அப்பன் அவனுக்கு மர்மனானதுனால விளங்குதா? எங்க அப்பன் என் ராஜா, எங்க அண்ணன், எங்க சொந்தக்காரன், எங்க ஆதிக்கு தான் மன்னனா இருந்து அவங்ககிட்ட அடிமையான பொம்பளை கிட்ட அன்னைக்கு என்னாச்சு? இந்து ஆச்சு. இந்தியா நாடு இந்தியா ஆச்சு, இந்து ஆச்சு. புரிஞ்சுங்க விஷயங்கள் எல்லாம். இங்க இருப்பாங்க. ஒருவேளை எனக்கு தெரிஞ்ச ஆர்வத்துக்காரங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மெட்ராஸ்லேயே தெரியும் தொலைச்சாங்க. தம்பி தெரிஞ்சுக்க, நீ யாரா இருந்தாலும் சரிதான், 50 வயசுடைய தம்பியே நீங்க இருந்துகிட்டு தான் இருக்காங்கன்னு தெரியும். நீ எப்ப இங்க வந்த? கிபி 600, கிபி 900 உன் வல்லமைக்குள்ள நாங்க எல்லாரும் அடிமையா போனோம். ஒன்னிய கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் தம்பி, கவலைப்படாத, இனிமே நடக்காது. அது போய் சொல்லிடு உங்க ராஜகோபால சொல்லி ஜோமணி சொன்னானே, லெட்டர்ல சொன்னானே, உன்னை பிடிச்சி ஜெயில வச்சிருக்கிறானே, உனக்கு தெரியுமா? இவன் தான் காரணம். இவனை கொல்லனா கொண்டு போப்பா. 63 வயசு முடிஞ்சு போச்சு. எனக்கு சந்தேகம் இருக்கு, என்ன நீ என்ன செய்ய முடியும்? சொல்லிவிட்டேன். இப்ப இருக்க தம்பி பாட்டே சொல்லிவிட்டேன். தம்பி எங்கே கொண்டு போய் யாரும் நீங்க வாங்க, நான் இருக்கிற இடத்துக்கு கட்டாயம் நீங்க வாங்க. தம்பி இடம் தம்பி மாதிரி சொல்றேன். ஒரு 25ல இருந்து 40 வயசுக்கு இருக்கிற பிள்ளைங்க வெளியே முன்ன கொண்டு வாங்க. தம்பி Jainul கூட வாங்க. காரியங்களை சாதிங்க. சர்ச்சு அவர் கூட சேர்ந்து இல்லாத சொல்லாதீங்க. ஒண்ணு விடுங்க, நீங்க முன்னுக்கு வரலாம். தம்பி அதுக்கு ரொம்ப தயாரா இருக்கிற தலைவராக வச்சுக்கிடுங்க. ரெடியா இருக்காரு. அந்த போராட்டத்தை போய் எல்லாரும் மற்ற போற ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு. இவரை முதல்ல கல்யாணம் பண்ணி நாங்க அந்த இடத்துக்கு வர சொல்லி சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ விளங்கிச்சுதா? ஒண்ணு உங்களுக்கு விரோதமான காரியம் இல்லை, கெட்டதுக்கு வந்துருங்க. அதை நான் எல்லாத்துக்கும் எதுக்கு சொல்லிட்டேன். இனி நான் கடந்து போறேன். லூக்கா 16:17. லூக்கா 16:17 எடுத்தவங்க சீக்கிரம் வாசிச்சிருங்க. தம்பி நீங்களே வாசிக்கலாம்.
வேதத்தில் ஒரு எழுத்தின் உறுப்பும்
வேதத்தின் ஒரு எழுத்தின் உறுப்பும்
அவமாய் போவதை பார்க்கிலும்
அவமாய் போவதை பார்க்கிறோம்.
வானமும் பூமியும்
அந்த வானமும் பூமியும்
ஒழிந்து போவது எளிதாயிருக்கும்.
ஒளிந்து போவது எளிதாயிருக்கும் அப்படின்னு இயேசுவானவர் சொன்னாரு. நான் இப்ப இயேசு கிறிஸ்து சொன்னாருன்னு சொல்லல, இயேசுவானவர் சொன்னாரு. இயேசுவானவருக்கும் இயேசு கிறிஸ்து ஒரு படித்தனம் இருக்கு. நான் இதுவரைக்கும் இயேசுவானவரை தான் பேசிட்டு இருக்கேன் இல்லையா? இயேசு கிறிஸ்து நான் இன்னும் பேச வரல. அது தூதர் கொள்கையில பேசுவேன். Quran 5:46. Quran 5:46.
முன்னிருந்த நபிமார்களாகிய
முன்னிருந்த நபிமார்களாகிய
அவர்களுடைய அடிச்சுவடுகளிலேயே
அவர்களுடைய அடிச்சோடுகளிலேயே
மரியமுடைய மகன் ஈசாவையும்
மரியமுடைய மகன் ஈசாவையும் நாம் அனுப்பி வைத்தோம்.
நாம் அனுப்பி வைத்தோம்.
நான் அல்ல, நான் அனுப்பி வைக்கவில்லை, நாம் அனுப்பி வைத்தோம். அன்னைக்கு நான் சொன்னேன், நான் கொடுத்தேன் சொன்னார் வேதத்தை, நான் கொடுத்தேன். இப்ப சொல்றார் நாம் அனுப்பி வைத்தோம்.
அவர் தன் முன் இருந்த
அவர் தான் முன்னிருந்த
தௌராத்தை உண்மையாக்கி வைப்பவராக இருந்தார்.
தௌராத்தை உண்மையாக்கி வைத்தார், வைப்பார்.
அன்றி அவருக்கு இஞ்சில் என்னும் வேதத்தையும் நாம் அருளினோம்.
அங்கே அவருக்கு இஞ்சில் என்ற வேதத்தையும் அருளினோம். இஞ்சில் என்று சொன்னோன்னு அவர் சொன்னாரு, அவர் தூக்கிட்டு போயிட்டாரு. எல்லா தீர்க்கதரிசியும் அவன்கிட்ட வாங்கி ஆராய்ஞ்சி உணர்ந்து சாமின்னு சொல்லி சரணாகி கும்பிட்டு திருப்பி சொன்னா அல்லது எழுதுனான். எல்லா தீர்க்கதரிசியும் இயேசுக்கு முன்னான அனைத்து தீர்க்கதரிசியும் ஆண்டவனேன்னு உட்கார்ந்தான், என்னத்தையோ சொன்னா, உள்ளத்துல உணர்த்தினா, இதை ஆராய்ந்து அறிந்து தான் அறிந்ததை எழுதி வைத்தான். அது இன்னைக்கு நமக்கு தேவை. ஒருவன் தப்பு எழுதல, தப்பே எழுதல, அவன் அறிந்ததை எழுதி வச்சான், நமக்கு நன்மையா இருக்குது. தீர்க்க தரிசனங்களை கண்டதை எழுதி வைத்தான், அது நிறைவேறுது. தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். அதற்காக தீர்க்க தரிசிகள் வந்து கொண்டே இருந்தார்கள். தங்களுக்கு அறிவிக்கப்பட்டதை அறிவிக்கப்பட்ட விதத்தில், அறிவிக்கப்பட்ட மொழியில், அறிவிக்கப்பட்ட பாணியில், அறிவிக்கப்பட்ட பாஷையில் அவன் தெரிஞ்ச முறையில அவன் ஆண்டவனுக்கு எப்படி வராங்கன்னா அவன் அறிவிக்கப்பட்ட முறையில அவன் எழுதி வச்சான். ஆனாலும் அவைகளெல்லாம் நமக்கு தேவையுள்ளதா இருக்குது. இதுதான் கதை. இதுக்காக வீண்வாதங்கள் வீண்கதைகளை சொல்லி ஜெர்மனியில சண்டை போட்டு ஜெயிக்கணும்னு மட்டும் நினைக்க வேண்டாம். அப்படி நினைச்சா நான் சொன்னபடி 1991 வருஷம் 15ஆம் தேதி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இல்லாம வந்ததுன்னா அந்த நாளெல்லாம் நான் வர தயார். எங்க வேணாலும் இன்னொரு கருத்துருங்க வைங்க, நான் ரெடி. நான் இப்பவுமே அப்படி சொன்னா இப்ப நான் இப்பவே தயார் பண்ணணும். எனக்கு 15ஆம் தேதி இந்த நாள் தான், 25ஆம் தேதி தான் ஒவ்வொரு மாதமும் லீவு. மற்றபடி எனக்கு பாடுறது சோத்துக்கு வழி பார்க்கணும். அதனால அந்த நாள் அனுப்புங்க, நான் ரெடி. இப்பவே உங்களுக்கு சொல்லியாச்சு, ரெடி. அப்புறம் வாசிக்கல.
அதிலும் நேர்வழியும் பிரகாசமும் இருக்கின்றன.
அதில் நேர்வழியும் இஞ்சிலு. இயேசு யாரு? அவரே வேதம், தேவனுடைய வார்த்தை, அவரே வேதம், கடவுளுடைய வார்த்தையே அவர். அவர் சொல்றதெல்லாம் வேதம். அவர் கடவுள்கிட்ட போயிட்டு சாமி என்ன சொல்ற, ஏ போடா போடா, ஏ வாடா வாடா அப்படி சொல்லல.
மோசே போ, உன் ஜனங்கிட்ட போ, அந்த மேட்ல யாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லல. ஏசேக்கியேல நீ அங்க போடா, எலியா உனக்கு காக்கா சோறு போடும் போடா அப்படின்னு சொல்லல. அவரே சொன்னார். நம்ம நாட்டுல ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார். ஜவஹர்லால் நேரு நாட்டு ஆண்டாரு. அவர் என்ன செய்ய மாட்டாரு? ஜவஹர்லால் நேரு கேட்காம ஐக்கிய நாட்டு சபையில கீழே விழுற வரைக்கும் பேசினார். 3 நாள். உங்களுக்கு சின்ன பிள்ளைகள் தெரியுமே தெரியாது. அந்த ஒண்ணுக்காக, இந்திய நாட்டுடைய சுதந்திரத்துக்காக, இதுல உள்ள மேன்மைக்காக 3 நாள் தொடர்ந்து ஐக்கிய நாட்டு சபையில பேசினாரு. தானே கீழே விழுற